ஜெய் ஜகத், அதுதான் இப்ப காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஸ்லோகன்.
அதாவது வாழ்க உலகமா அந்த மாதிரியா?
வாழ்க உலகம். அதனுடைய முக்கியமான பொறுப்பாளர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், மயிலாடுதுறை எம்பி. பாரத் ஜோடோ யாத்திரையில யார் யாரெல்லாம் ரொம்ப ப்ராமினண்டா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் ஜெய் ஜகத். ஜெய் ஜகத் குரூப்போட கேம் பிளானு, விஜயோட போனா 65 சீட் கிடைக்கும், விஜயோட போனா நாளைக்கு டெப்டி சிஎம் கிடைக்கும், விஜயோட போனா ஆட்சியில வந்து ஒரு பங்கு கிடைக்கும்.
ஓ
சோ அதனால திமுக கைட்டி விட்டு நம்ம வந்து விஜயோட போலாம். அதே மாதிரி அவருடைய இன்னொரு, அதாவது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதுல வந்து அண்டர் கரண்ட் என்னன்னா, தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் இந்த ஆட்சி மீது கடும் அதிருப்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெரியும்.
அப்படின்னா பிரவீன் சக்கரவர்த்தி மேலிட சம்மதத்தோடு தான் விஜயை சந்திக்கிறாரா?
ஆமா சார், ஜெய்,
அதனால மாணிக்கம் தாக்கூர் அமைதி காக்கிறாரா? இதுதான் கேள்வி.
ஆமாம் சார், ஜெய் ஜெகத் வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாருமே மெம்பர் தானே. திரும்பி வர ஜெய் ஜெகத்.
ஓ, அந்த அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க, அதுக்கு பேர் ஜெய் ஜெகத்தா?
ஆமா ஆமா, ஜெய் ஜெகத்.
ஓ, அந்த குரூப்ல
அந்த வாட்ஸ்அப் குரூப்ல மாணிக்கம் தாக்கூர் இருப்பாரு, பிரவீன் சக்கரவர்த்தி இருப்பாரு, ஜோதிமணி இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அவர் சொல்லிட்டு தானே போவார், டுடே I meeting Vijay அப்படின்னு போடுவார். ஓ, ஆல் the best படி ஜெய் ஜெகத் அப்படின்னு போடுவார் மாணிக்கம் தாக்கூர்.
ஓ, அப்படின்னா இது முழுக்க முழுக்க ராகுல் காந்தி கிரீன் சிக்னல் கொடுத்து தான் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.